அம்மன் அவதாரம் எடுக்கும் கிராமத்து சிறுமிகள் கோயிலிலேயே 15 நாட்கள் தங்கி அருள் தரும் வினோதம். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடர்கின்றன.
தமிழகத்தின் பாரம்பரியமும் தொன்ம வரலாறுகளும் கிராமங்களில் மட்டுமே இன்னும் மறையாமல் தொலையாமல் நீடித்து வருகின்றன. அவற்றில் ஒன்றாக திகழ்கிறது பெண் குழந்தைகளை அம்மனாக வழிபடும் வினோத வழிபாட்டு முறையுடன் இருக்கும் மதுரை மாவட்டத்தின் ஒரு கிராமம். அது பற்றி விவரிக்கிறது இன்றைய சிறப்பு செய்தி.
கழுத்தில் மாலை, கண்களில் மிரட்சி, என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் திகைத்து நிற்கும் இந்த பிஞ்சுகள் எதற்காக கூட்டத்தின் நடுவே வரிசையாக நிறுத்தப்பட்டுள்ளனர்? மதுரை மாவட்டம் மேலூர் அருகேயுள்ள வெள்ளலூர் கிராமத்தில் உள்ள ஏழைகாத்த அம்மன் கோயில் திருவிழாவிற்காக இந்த ஆண்டு அம்மனாக தேர்வு செய்யப்பட்ட 7 பேர்தான் இந்த சிறுமிகள்.
இங்கு 7 பிள்ளைகளை ஒரு சமூகத்தினருடைய பிள்ளைகளை 7 பிள்ளைகளை பூசாரி அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். பூசாரி தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் அந்த சமூகத்தினிடையே 11 பிரிவாக பிரித்திருக்கிறார்கள். அதில் எந்த பிரிவில் சென்ற ஆண்டு நிறைவடைகிறதோ அதிலிருந்து மீண்டும் அந்த கரையிலிருந்து பிள்ளைகளை 7 பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து 7 பிள்ளைகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த பிள்ளை இதே உடையில் தான் 15 நாட்களுக்கும் கோவில் விரதமாக இருக்க வேண்டும். கன்னி பெண்களாகிய 7 பெண்களையும் 7 தெய்வங்களாகவே இந்த பகுதி மக்கள் வழிபட்டு வருகிறார்கள்.
எல்லா அம்மன் கோயில்களையும் போலவே இந்த கோயிலுக்கும் இங்குள்ள அம்மனுக்கும் ஒரு தனி கதை இருக்கிறது. பிள்ளை செல்வம் இல்லாத அக்கா தனது தங்கையின் 7 மகள்களை பார்க்க வரும்போது அவர்கள் ஒளித்து வைக்கப்பட்டதால் சோகமாக திரும்பிச் சென்றதாகவும் அதன் தொடர்ச்சியாக 7ஐயும் அதாவது 7 குழந்தைகளையும் அம்மன் உயிர்ப்பித்ததாகவும் வாய்வழி வரலாறு உண்டு.
அக்கா அந்த தங்கையின் குழந்தையை மிகவும் பாசமாக வளர்த்து வர்றதாகவும், அந்த ரொம்ப அதிகமான பாசமாக வளர்த்து வரும்போது போகும்போதெல்லாம் அந்த குழந்தைகளை பரிசு பொருளும் மற்றும் வாங்கி கொண்டு அந்த குழந்தையை அரவணைக்கும் போது தங்கைக்கு எங்கே நம் குழந்தை நம்மை விட்டு போய் அக்காவின் பாசத்துக்கு அடிமையாகி போயிடுமோ என்ற பயத்தில் இனி அக்காவிடம் குழந்தையை காட்டுவதில்லை என்ற முடிவெடுத்து அந்த குழந்தையை வந்து ஒரு அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாரம் என்று சொல்லக்கூடிய கூடை வைத்து கவுத்து வைத்து விட்டார்கள். அக்காள் பார்க்க வந்துவிட்டு ஏமாற்றத்தோடு குழந்தையை காண முடியாமல் திரும்பிடுகிறார். அந்த ஏமாற்றமும் அவருக்கு இருந்த தெய்வ சக்தியும் அந்த கூடையை திறந்து தங்கை திறந்து பார்க்கும்போது அந்த குழந்தையெல்லாம் கல்லாக போய்விடுகிறது.
கற்சிலைகளான குழந்தைகள் அம்மன் கோயில் குளத்தின் நீர்ப்பட்டு மீண்டும் உயிரோடு வந்தார்களாம். அதன் நினைவாகவே ஆண்டுதோறும் பூப்படையாத 7 பெண் குழந்தைகள் அம்மனாக தேர்வு செய்யப்பட்டு 15 நாட்கள் கோயிலில் தங்க வைக்கப்படுகின்றனர். அவர்கள் கிராமம் கிராமமாய் சென்று அருளாசி வழங்கி முடித்ததும் தலையில் தென்னம்பாளையுடன் மதுக்கலைய ஊர்வலம் துவங்குகிறது.
வந்து ஏழாத்த அம்மனாவே பாதிப்போம். 7 பிள்ளைகளையும் வந்து ஏழாத்த அம்மனாவே பாதிப்போம் நாங்கள். அனைத்து பேருக்கும் அனைத்து ஊருக்கு வரும் பொழுதும் இப்போ நாங்கள் பழுமது எடுக்கிறவங்கன்னாக்கா சின்ன பிள்ளைகள்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து மாத விளக்கு ஆகிற பிள்ளைகள் வந்து கல் மது எடுப்பாங்க. பெரிய மனுஷன் வந்து பால் மது எடுப்பாங்க. மதுவே மது குடமா மதுவு கேட்டது மாடா மதுவே இறங்கி வச்சு மனங்குழுந்தா ஏழாத்தா.
வேண்டுதல் நிறைவேறிய பெண்கள் பூக்களை மடியில் ஏந்தி மதுக்கலையம் சுமந்தும், ஆண்கள் உடல் முழுவதும் வைக்கோல் பிரி சுற்றி சோளக்கொல்லை பொம்மை போலவும் நேர்த்தி கடன்களை செலுத்துகின்றனர். சிறுவர்களும் கூட இதில் பங்கேற்கிறார்கள். கோர முகமூடி, பயமுறுத்தும் தோற்றத்துடன் கையில் அரிவாள், கத்தியுடன் ஊர்வலத்தில் கூட்டம் கூட்டமாக செல்வோரும் உண்டு.
அந்த காலத்தில் வந்துட்டு தாய் ஏலாத்தா போகும்போது வந்துட்டு சில இது பேய்கள் வந்து தடுக்காமல் இருக்கிறக்காண்டி வந்து இந்த மாதிரி எப்படி பிள்ளையார் வேஷம், மாடு வேஷம், பல பூதங்களுடைய வேஷங்களை போட்டு நேராக போகிறது கோயிலுக்கு வந்துட்டு முன்னாடி வந்து வழிகாட்டுறதுன்னு முதல்ல பெரியாட்டுக்காரன்னு சொல்லுவாங்க. அப்படி போகும்போது வந்துட்டு எந்த ஒரு இது இல்லாமல் இடையூறுகள் இல்லாமல் வந்து முன்னாடி போகிறது வந்து பெரியாட்டுக்காரனும் இந்த பூக்கடையும் போகிறதே வழக்கம். அந்த காலத்துலேருந்து செஞ்சு தொண்டு மூலியமாக செஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தரும் தெய்வமாக இந்த ஏழை காத்த அம்மன் பார்க்கப்படுகிறாள். நேர்த்தி கடனாக சிறிய சிலையை செலுத்தினால் மறு ஆண்டே குழந்தை பிறக்கும் என்பது இங்கு வருவோரின் நம்பிக்கை. வெள்ளலூர் பகுதியினர் வணங்கும் முக்கிய தெய்வமான ஏழை காத்த அம்மன் என்பதால் வெளியூர்களில் சென்று வசித்தாலும் திருவிழாவில் கலந்து கொள்ள வந்து விடுகின்றனர்.
நாங்கள் 11 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கே வெளிநாட்டில் இருந்தாலும் இந்த 15 வருஷம் 15 நாளைக்கு விரதம் இருந்து அங்கேருந்து நாங்கள் சொந்த ஊர்களுக்கு வந்துடுவோம். நாங்கள் வெளியூரில் இருக்கோம், நாங்கள் மும்பையில் இருக்கோம். இருந்தாலும் ஏழகாத்தம்மன் திருவிழாங்கையில் நாங்கள் ஊருக்கு சொந்த ஊருக்கு வந்து விரதம் இருந்து சிலை எடுத்து வரோம்.
பெண் குழந்தைகளை அம்மனாக தேர்வு செய்து வழிபடும் வழக்கம் தமிழகத்திலேயே இங்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது இந்த கோயிலின் சிறப்பம்சம். அதிலும் பெண் குழந்தைகள் என்றாலே முகம் சுளித்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியிலேயே அவர்களுக்கு அம்மனாக அங்கீகாரமும் மரியாதையும் வழங்கப்பட்டிருப்பது வெள்ளலூர் மக்களின் தனித்த அடையாளம் என்றே சொல்ல வேண்டும். சன் செய்திகளுக்காக செல்வகுமார் மற்றும் திருமேனி சரவணன்.
இனி வருவது.